எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருவிற்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். 27/12/2025 சனிக்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம், மார்கழி மாதம் 12ஆம் நாள். இன்றைய நாள் அஷ்டமி வளர்பிறை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை நல்ல நேரம் 1:45 முதல் 2:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்றைய திதி அஷ்டமி திதி. இன்றைய யோகம் வரியன் நாம யோகம். இன்றைய கரணம் பத்திரை கரணம். இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி. சந்திராஷ்டம நட்சத்திரம் மக நட்சத்திரம் சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி பைரவரிடம் வணங்குங்கள், எல்லாமே கிடைக்கும். எல்லா விஷயமும் டக்குன்னு உங்களுக்கு பலிதத்தோடு வந்து நிற்கும். ஆனால் வளர்பிறை அஷ்டமியை விஷ்ணு துர்கை வழிபாடு மேற்கொள்ளுங்க. சார் இது அப்படின்னா வளர்பிறையில வந்து நமக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை விதமான செல்வங்களும் வேண்டும் அல்லவா? புரியுதுங்களா? நல்ல நல்ல விஷயத்திற்காக நம்ம போய் நிற்க வேண்டிய இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். அப்ப நம்ம அதில் வெற்றி அடைய வேண்டும் என்றால் எளிமையான ஒரே விஷயம், அருகில் இருக்கின்ற பெருமாள் ஆலயத்தில் சனிக்கிழமை வளர்பிறை அஷ்டமி பெருமாள் ஆலயத்தில் இருக்கின்ற விஷ்ணு துர்கைக்கு குங்குமம் கொடுத்து அர்ச்சனை செய்து வாங்கி வந்து வீட்டில் தினந்தோறும் அதை வைத்துக் கொள்வது என்பது வெற்றியை வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு. புரியுதுங்களா? இது வந்து ரொம்ப பயன்படுத்தி பாருங்க, நீங்களே சொல்லுவீங்க. எந்த குங்குமமும் அந்த குங்குமம்னு பிராண்டடே கிடையாது. உங்களுக்கு என்ன பிடிக்குதோ வாங்கிட்டு போய் கொடுங்க. குங்கும அர்ச்சனைக்கு பணம் கொடுங்க, சும்மாலாம் வாங்கிட்டு வந்துடாதீங்க. அங்கே பண்றவருக்கு, கைங்கரியம் செய்வதற்கு அல்லது அந்த அந்த தெய்வ கைங்கரியங்கள் செய்யறதுக்கு ஒரு பிறவி புண்ணியம் வேணும். ஐயா எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைலாம் இருக்கு, கொஞ்சம் அன்னைக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி கொடுங்க, கொஞ்சம் குங்குமம் கொடுங்கன்னா மனப்பூர்வமாக செய்வாங்க. காத்திருக்கணும். நீங்க டைம் வச்சுட்டு போகாதீங்க. எப்போதுமே ஆலயத்துக்கு போகும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த my meet the Tirupati Venkatachalapathi morning 11 o'clock அப்பாயின்மெண்ட்னு. அவராக கொடுத்தாரு அப்பாயின்மெண்ட்டு. இவர் ஏதோ ஒரு பேப்பர் கட்டிங்கிற அது பிரகாரம் பார்க்க முடியுமா?
முடியுமா சொல்லுங்க? நான் ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டேன், இந்த டைம்ல மனுஷன் மனுஷன் கூட பார்த்துக்க முடியும், தெய்வத்தை பார்க்க முடியுமா? அவன் தேதி குறிக்காமல் நீங்கள் அங்கு செல்ல முடியாது. இதானே உண்மை. அப்போ நீங்க இந்த அஷ்டமி வளர்பிறை நாள்ல பெருமாள் ஆலயங்களில் இருக்கிற விஷ்ணு துர்கையை வழிபடும் பொழுது, அர்ச்சனை செய்யப்படும் போது, இல்லை அர்ச்சனை செய்த குங்குமத்தை வீட்டில் வந்து வச்சுக்கொண்டு எல்லாருக்கும் கொடுத்து அதை வைக்கும் பொழுது நீங்க வளர்ச்சிக்கு போவீங்களா மாட்டீங்களா? இந்த பஞ்சுவாலிட்டியை பயன்படுத்திங்க, இந்த பூஜை முறைகளை செய்யுங்க. விஷ்ணு துர்கை வீட்டில் வைக்க முடியாது, புரியுதுங்களா? அந்த துர்கைக்கு நம்ம போய் நிற்கும்போது துர்கையை பார்த்துருக்கீங்களா? துர்கை அம்மனோட அந்த விக்கிரகம் வடிச்சிருக்கிறது ஒரு கல் வச்சிருப்பாங்க, தனி சிலையா இருக்காது. இப்போ வந்து காலம் மாறிடுச்சு. பழைய ஆலயங்கள்ல அப்படிதான் இருக்கும். அப்ப அது கொஞ்சம் அந்த கல்லை தேர்ந்தெடுக்கிறதே பெருசா தேர்ந்தெடுப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு நிறைய தெரிஞ்சுக்கணும்னு போக போக தெரிய வரும். அது போல இந்த இறைவன் ஆலயம் விக்கிரகங்களை சேதப்படுத்துவது, அதை முறைப்படுத்தாமல் இருப்பது, இதெல்லாம் வந்து கொடும் பாவங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு. அதனால வந்து அன்றாடம் செய்யறதை விடவும் இது போல அஷ்டமி தினங்கள்ல போய் அந்த நமக்கு வேணுங்கிற பொருளாதாரத்துக்காக போய் நிற்கும்போது, அதுவும் சனிக்கிழமை பெருமாள் ஆலயம் ஒரு காம்பினேஷனோட வந்திருக்கு. இதனால பயன்படுத்திக்கிங்க, ஜெயிக்கலாமா? வாழ்த்துக்கள். ராசி பலன்களுக்கு போகலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, லாபங்கள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, கேளிக்கைகள் உண்டு. இதுதான் உங்க பாதை. இந்த பாதையை நீங்க போட்டு பயணப்படுங்க, புரியுதுங்களா? மேஷத்துக்கெல்லாம் 2026 சிறப்பான பலன்கள் காத்துக்கிட்டு இருக்குது, புரியுதுங்களா? அந்த முதல் 5 மாதம் 6 மாதம் பயிற்சி மேற்கொள்ளுங்க. நீங்களாம் ஒரு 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 அசிஸ்டண்டா இருந்தீங்கன்னா அதுக்கு அந்த எல்லாருக்கும் தலைவனா மாறிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்கள் தகுதியை வளர்த்துக்குங்க. வளர்த்துக்கிட்டீங்கன்னாவே போதும். வருகின்ற நாட்கள் உங்களுக்கான சிறப்பான நாட்களாக இருக்க வாழ்த்துக்கள். ரிஷபராசி நண்பர்களே, ரிஷபத்திற்கு இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. வெளியிலிருந்து வரக்கூடிய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு பெருமுறையில் கிடைக்கும். ஒரு சுபமான அமைப்புகள் இருப்பதனால் இந்த நாள் சிறப்பான நாள். மிதுனராசி நண்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் சிறப்பு, மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. அதே தான் சொல்லுவேன், எப்போதுமே ஒரு இறைவன் இருக்கிறான் அப்படின்றத நினைங்க போதும். அதுவே உங்களை எல்லாத்துக்கும் நல்வழியில் கொண்டு போய் வெற்றி தந்து தேடி தரும். கடகராசி அன்பர்களே, 2 நாட்களாக இருந்த சந்திராஷ்டமம் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் மனதில் இனம் புரியாத பயம் மேலோங்கும். ஆஹா, 2 நாளுக்கு முன்னாடி இதை பண்ணிட்டுமா அதை பண்ணிட்டுமா, அதை கடந்ததை விட்டுருங்க. இனி வருகின்ற விஷயத்தை நல்லா முடிவு பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்க காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு. இனிமை, கொண்டாட்டம், கேளிக்கை இது போன்ற அமைப்புகள்லாம் எப்போதும் சிறப்பாகவே இருக்கு. இந்த நாளை நீங்கள் நினைப்பது போல மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்புங்க. எல்லா வகையிலும் உதவிகள் கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ரொம்ப ஆர்வப்படுவீங்க. ஆஹா பரவாயில்ல, நமக்கு பிரபஞ்சம் எல்லா கதையும் திறந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை நீங்க பயன்படுத்துவீங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஏற்றமான நாள். வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா எப்போதும் சிறப்பு, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், நன்மை, ஏகப்பட்ட விஷயங்கள் பிளஸ் தாங்க. உங்க காட்டில் மழை பெய்ய தொடங்கிவிட்டது. வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த பத்தி பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் டென்ஷன் பேர் வழியா இருக்கிற மாதிரி இன்னைக்கு அப்படி சூழ்நிலை உருவாயிடும். கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆறுவது சினம், அவ்வளவுதான். புரியுதுங்களா? அடுத்தடுத்த நாட்கள்ல இன்னும் மாற்றங்கள் உண்டு. இந்த நாளை கொஞ்சம் அமைதியாக கடந்து செல்லுங்கள். வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால் சிறப்பான நாள். உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற நீங்கள் இந்த உழைப்பாலே உயர்ந்தவர் சொன்னா தனுசு பொறுத்து தனுசு ராசிக்காரங்க எல்லாருமே சொல்லலாம். உழைப்பு தன்னகத்தை கொண்டிருப்பீங்க. தனக்கான ஒரு விஷயம் கிடைச்சி அதில் பயன்படுத்தி மீதி இருந்தாலும் எடுத்து வைத்துக் கொண்டு தனியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு சேமிப்பு உருவாக்கக்கூடிய ஒரு ராசி தனுசு. இந்த நாள் உங்களுக்கு உயர்வை சொல்லுகிறது. வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து கிரக நிலவரங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலையை சுட்டி காட்டுது. எல்லாமும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருந்த போதில் நீங்கள் வெற்றியை தவறவிட்டார்கள். வரிசையில் முதலாக இருப்பது மகரம் மட்டும்தான். புரியுதுங்களா? ஏன்னா அவங்க எல்லாமே கிடைச்சும் அது கிடைச்சிருச்சுன்னே தெரியாம விட்டுருவாங்க. புரியுதுங்களா? இன்னைக்கு உங்களுக்கு முயற்சி செய்யுங்கள். விட்டு போன அத்தனையுமே திரும்ப உங்ககிட்ட வரும். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் சிறப்பு, மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, வெற்றிகள் உண்டு. நீங்கள் பணிபுரியும் அலுவலகத்தில் பேசப்படுகிற நபராக மாறிடுவீங்க. ஐ சூப்பரா இதெல்லாம் செஞ்சுட்டாரு அப்படிங்கிற மாதிரி. அந்த போல படிப்பு படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கும் அதே தான். இன்றைய நாள்ல கொஞ்சம் அப்படியே மாத்துங்க, உங்களை நீங்க மாத்துங்க, மெருகேற்றிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த நாள் சிறப்பான நாள், வெற்றி கொண்டாட்டங்கள் இருந்த நாளாக இருக்கிறது. வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் சிறப்பு, மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. உங்கள் வாழ்வு சிறக்குங்க. எது இருக்கோ இல்லையோ, இதனால வந்து உங்களுக்கு எல்லாமும் கிடைக்கும். மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் அளப்பரிய விஷயங்கள் நடக்க காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.